வணக்கம் உறவுகளே, ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் இதுவரை எங்களுடைய ka jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையெனில் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம்.
நான் யார், என் வண்ணம் என்ன? ஆயிரம் அர்த்தங்கள் புதைந்து போன வினா ஒன்று என்னுள்ளே எப்பொழுதும் விடை தேடிக்கொண்டே இருக்கிறது. என்னுடைய கலர்லெஸ் என்ற கவிதையில் கூறியது போல நான் உள்ளே வண்ணமற்றுத்தான் இருக்கின்றேன். கண்ணாடியில் தெரியும் பிம்பமாய் என் முன்னே தெரிவதை பிரதிபலிக்கின்றேன். அவையே என் எழுத்துக்களாகின்றன. வாழ்க்கை பல அனுபவங்களை தந்தது. தொலைதூர பயணம் போகும் ஒரு புகையிரதத்தின் ஜன்னலோரம் இருப்பது எனக்கு எப்பொழுதும் பிடிக்கும். அப்பயணம் பல மாறும் காட்சிகளை கொண்டதாக இருக்கும். வாழ்க்கையும் ஒரு நீண்ட தொலைதூர பயணம் போல இருந்தது. ஆனால் மனதுக்கு பிடித்த காட்சிகளாக எல்லாம் இருக்கவில்லை. என்றாலுமே அந்த வாழ்க்கை தந்த அனுபவங்கள் என் எழுத்துக்கள் ஆயின.
நான் நீண்ட காலமாக எழுதி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட என்னுடைய பதிமூன்றாவது வயதிலிருந்து சிறு கொப்பி மூன்று வாட்டு புத்தக கொப்பி ஒன்றை வச்சுக்கொண்டு எல்லா பக்கங்களையும் கிறுக்கு கிறுக்குன்னு இந்த மனதுக்கு என்ன வருதோ அதெல்லாம் கிறுக்குவேன். நீண்ட காலங்களாக நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். அந்த நீண்ட காலம் நான் எழுதுகின்ற அந்த எழுத்து பாதையில போர் காரணமாகவும் என்னுடைய குடும்ப பின்னணிகள் காரணமாகவும் கூட வாழ்க்கை நேரானதாக இருக்கவில்லை. அது நேர்கோடு அல்ல, சமதரை அல்ல. கற்களோடு முட்கள் இருந்தன, பூக்களோடு வண்ணத்து பூச்சிகளும் இருந்தன, நல்ல நிறைய இனிமையான அனுபவங்களும் இருந்தன. கடும் மழை இருந்தது, கொடும் வெயில் இருந்தது, வானவில் இருந்தது, வெண்மதியும் இருந்தது, கூடவே மனிதர்களும் இருந்தார்கள். மழையாகவும் வெயிலாகவும் வானவில்லாகவும் வெண்மதியாகவும் படகாகவும் துடுப்பாகவும் ஏணியாகவும் என் சுமையாகவும் சிறகொடிக்கும் கல்லாகவும் ஒடிந்த சிறகு தாங்கிய கரமாகவும் எல்லாமாகவும் இருந்த மனிதர்களும் அவர்களால் ஏற்பட்ட அனுபவங்களும் கூட எழுத்துக்கள் ஆயின. என்னுடைய மிட்நைட் ஸ்டால் கவிதை புத்தகத்தில் கூறப்படுவது போல என்னுடைய இரவுகள் சொல்லப்படாத பல கதைகள், மனிதர்கள், அவர்களின் முகங்கள் மற்றும் அவர்களின் கனவுகளால் நிரப்பப்பட்டதாகவே இருந்தது. நான் இதுவரை எழுதியது வெளிப்பாட்டுக்காக காத்திருக்கும் எண்ணற்ற கதைகளின் ஒரு பார்வை மட்டுமே. இந்த கதை சொல்லும் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியது எல்லோருடையதும் கடமை என நான் நம்புகின்றேன். இக்கதைகளை உலகத்துடன் பகிர்ந்து கொள்ளும் பயணத்தை நான் தொடங்குகையில், இந்த பயணம் இரண்டாயிரத்தி மூன்றில் தொடங்கினாலும் கூட இப்பொழுதுதான் நான் முழுமையாக ஒரு எழுத்தாளனாகவும் அதற்கு ஒரு பொறுப்புணர்ச்சி உள்ளதாகவும் நம்புகின்றேன். புலம்பெயர் இலக்கிய நிலப்பரப்பில் எனது ஒரு குர எனது குரல் ஒரு தனித்துவமான கூடுதல் குரலாகும் என்பதை நான் நினைவில் கொள்கிறேன். நான் சொல்ல வேண்டிய கதைகளுடன் எதிரொலிப்பவர்களின் இதயங்களிலும் மனங்களிலும் இக்கதைகள் இடம் பிடிக்க வேண்டும் என விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி மூன்றில் புதுக்குடியிருப்பில் புரிதலின் முதல் பதிப்பு இன்று உயிருடன் இல்லாத பல அரிய மனிதர்கள் நிறைந்த சபையில் இடம்பெற்றது. மீண்டும் புரிதலின் இரண்டாம் பதிப்பையும் பதிப்பை இன்று அறிமுகம் செய்வதன் மூலம் முதல் முதல் பதிப்பில் பதிமூன்று கதைகள் இடம்பெற்றன, இரண்டாவது பதிப்பில் பதினாறு கதைகள் என்றாலும் கூட இந்த இரண்டாவது பதிப்பை இன்று எல்லோர் முன்னிலையும் அறிமுகம் செய்ய செய்கையில் இல்லாமல் போன அந்த அரிய உயர்ந்த மனிதர்களை இந்நேரத்தில் நான் நினைவு கொள்ள விரும்புகின்றேன்.
புரிதலின் பெரும்பாலான கதைகள் இம்மண்ணில் நான் வாழ்ந்த போது எழுதப்பட்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் இருந்து இரண்டாயிரத்தி மூன்று வரையான காலப்பகுதியில் எழுதப்பட்ட கதைகள். ஆனாலும் காலம் கடந்தும் இவரிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் கனடாவில் வெளியிட்ட போது பலரும் எப்படி தங்கள் மன உணர்வுகளை பிரதிபலிக்கும் கதைகளை எழுத முடிந்தது என்று சொல்லி கேட்டார்கள். இக்கதைகள் இன்றும் கூட பலர் மனதில் உள்ள ஏக்கங்கள் வலிகளுடன் சம்பந்தப்பட்டவை சம்பந்தப்பட்டவையாக காலமாகிய கதைகளாக இருப்பது எனக்கு பெரு வியப்பைத்தான் தருகின்றது. இன்றும் சிலர் வெளியே வாருங்கள், தற்கால சமூக பிரச்சனைகளை பிரதிபலியுங்கள் என்றார்கள். முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. எங்கள் இன்றைய வாழ்க்கை போக்கை, மனப்போக்கை தீர்மானிக்கும் காரணியாக இருக்கும் கடந்த காலத்தை தொடாமல் அல்லது கடந்த கால வரலாற்று நினைவுகளை எதிர்கால சந்ததிக்கு கடத்தாமல் ஒரு எழுத்தாளனால் இருக்க முடியுமா என தெரியவில்லை, அல்லது நான் மட்டும்தான் அப்படி இருக்கின்றனா என்று என்றும் எனக்கு தெரியவில்லை. கூடவே இது என் மனதை அழுத்தும் வலி மிகுந்த அனுபவங்களின் வெளிப்பாடு, ஒரு தெரப்பியூட்டிக் ரைட்டிங். ஏன் ஆங்கிலம் என்று திரு சோ பத்மநாதன் அவர்கள் கேட்டார்கள். நீண்ட காலமாக தமிழில் கிறுக்கிக் கொண்டு இருந்தாலும் அப்படி கிறுக்கிய சிறுகதைகள் இளைநாகம், வெளிச்சம் போன்ற பத்திரிகைகளில் வெளிவந்த போது, அதன் தொகுப்பாக ரெண்டாயிரத்தி மூன்றில் வெளிவந்த போது, நான் கனடா புலம்பெயர்ந்த போது என்னுடைய இலக்கியம் தொடர்பான ஆர்வம் காரணமாக கிரியேட்டிவ் ரைட்டிங் கோர்ஸ் ஒன்று எடுத்தேன். அந்த பாடத்துக்காக நான் ஒரு சிறுகதை எழுதினேன். உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும், செம்மணியில் புதைக்கப்பட்ட கிருஷாந்தியின் கதை. அந்த கதையை ஒரு அசைன்மெண்ட்டுக்காக எழுதினேன். அந்த அசைன்மெண்ட்டுக்கு எனக்கு ஏ பிளஸ் வந்தது. ஆனால் அந்த பேராசிரியர் எனக்கு கூறினார், இது இந்த நாலு சுவர்களுக்குள் அடங்கப்பட வேண்டிய கதை அல்ல, இதை தாண்டி வெளி உலகத்துக்கு போக வேண்டிய கதை என்று ஊக்கப்படுத்தினார். அன்றுதான் எனக்கு என்னால் ஆங்கிலத்தில் மனதை தொடும் வகையில் எழுத முடியும் என்ற ஒரு உணர்வு அன்றுதான் வந்தது. அநேகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இங்கிருந்து புலம்பெயர்ந்து அங்கு பிறக்கும் பிள்ளைகளும் சரி, இங்கிருந்து புலம்பெயர்ந்து இளம் வயதில் பத்து பதினோரு வயதில் போகின்ற பிள்ளைகள் அங்கே போய் ஒரு கல்ச்சுரல் ஷாக், ஒரு அங்கத்த கல்ச்சருக்கும் இங்கிருந்து போகிற தாங்கள் வளர்ந்த முறைகளுக்கும் இடையிலான முரணில நடுவில் சிக்கப்பட்டு தத்தளிப்பார்கள். ஆனால் அதிசய வசமாக பெரியவர்கள் நல்ல வயது வந்து இந்த எங்களுடைய தமிழ் பண்பாடு மரபுகளை கடைபிடித்து வளர்ந்து போகின்ற பெரியவர்களுக்கும் கூட ஒரு கல்ச்சுரல் ஷாக் வந்து ஒரு த்ரீ இயர்ஸுக்கு இருக்கும். ஆங்கிலம் கதைப்பதா தமிழ் கதைப்பதா, தாலிக்கொடி போடுறதா போடக்கூடாதா, பொட்டு வைக்கலாமா விடலாமா, தலைமுடியை பின்ன வேணுமா விரிச்சு விடுறதா என்று நிறைய பிரச்சனைகள் ஒரு மூன்று வருஷத்துக்கு எதிர்நோக்குவார்கள். இவ்வளோ இவங்க சாரியை கலட்டுறதா, பேண்ட்ஸை போடுறதா, சட்டையை போடுறதா, காலேஜுக்கு எப்படி போடுறது, இதுக்கு எப்படி போடுறது, ஒரு மூன்று வருஷம் இந்த பிரச்சனை வந்து அவர்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு சமநிலைக்கு வர்றதுக்கு ஒரு பிரச்சனை வந்து ஓடிக்கொண்டிருக்கும். அப்படி எனக்குள் நடந்த அந்த போராட்ட நேரத்தின் போது என்னவோ எனது மனம் ஆங்கிலம் பக்கம் சாய்ந்து விட்டது. அதுக்கு சில நேரத்தில் சோபா போன்ற ஆசிரியர்களும் காரணமாக இருக்கிறது. அவர்கள் அவர்களால் ஈர்க்கப்பட்டது அந்த மொழி தொடர்பாக ஏற்பட்ட ஒரு காதல் என்னை அந்த மூன்று வருட காலத்தில் ஆங்கிலத்தில் எழுத தள்ளி இருக்கலாம். என்றாலுமே அவர் பெருந்தன்மையாக என்னுடைய முதல் மொழியில் எழுதுகிற கூட நான் ஆங்கிலத்தில் எழுதுகிறேன் என்று கூறினாலுமே தமிழில் எழுதுவது தான் எனக்கு இலகுவாக வரு வருகிறது என்றாலும் கவிதைகள் எழுதும் பொழுது எனக்கு ஆங்கிலத்தில் எழுத விருப்பமாக இருந்தது. அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு inspiration To Whom the Bell Tolls. அந்த கதை நான் எப்போ வாச்சேன்னு சொன்னா வன்னியில் இருக்க வாச்சேன். ஒரு அமெரிக்காவில இருந்து வந்திருந்த ஒரு எபிடமியாலஜிஸ்ட் எனக்கு இப்படி எழுத்துகளில் ஆர்வம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கதையை தந்தார். ஆனால் அவர் தந்த அந்த நோக்கம், உங்களுக்கு அந்த கதை ஞாபகம் இருந்தால் அது ஒரு போராட்ட கதை, ஸ்பானிஷ். அந்த போராட்ட இறுதியில அந்த போராளியும் அவருடைய காதலியும் இறக்குறார்கள். அவர் எனக்கு அதை தந்த நோக்கம், இங்கே வெளிக்கிட்டு போய் தான் உனக்கு நடக்கும். ஆனா அந்த கதை வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக அமைஞ்சது. போராட்ட கதைகள் இவ்வளவு முரண்பாடான போராட்ட கதைகளை ஆங்கிலத்தில் எப்படி எழுதலாம் என்றதுக்கு அந்த To Whom the Bell Tolls என்ற கதையும் இன்றைக்கு அந்த மிட்நைட் ஸ்டால் என்ற தலைப்புக்கு அந்த கதையும் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். சுரேஷ் அவரோட கதைக்கும் பொழுது இப்படிப்பட்ட பெண்களும் இருப்பார்களான்னு சொல்லி கேட்டார்கள். அந்த என்னுடைய கதையின் தலைப்பை எனக்கு ஞாபகம் வருதில்லை, சாரி. இப்படிப்பட்ட பெண்களும் இருப்பார்களா என்று கேட்டீர்கள். எத்தனையோ வாழ்ந்த உதாரணங்கள் இருக்கின்றன, எத்தனையோ உதாரணங்கள். தொண்ணூத்தஞ்சில் இடம்பெயர்ந்து நாங்கள் வன்னிக்கு போன பொழுது அப்படி முத்திரை குத்த முடியாவிட்டாலும் அப்படி வன்னிக்கு இடம்பெயர்ந்து போன பெரும்பாலானவர்கள் மண் சார்ந்தவர்கள், மண் தொடர்பு மொழி பற்று மிக்கவர்கள், போராட்டத்தோடு சார்பானவர்கள். அவர்களுடைய குடும்பங்களில் வாழ்ந்த பெண்கள் நிறைய பேர் கணவனை ரெண்டு மூணு கிழமை காண மாட்டார்கள். தாங்களாகவே அந்த பிள்ளைகளை வளர்த்தார்கள். தாங்கள் அறியாத பூமியில அறியாத இடத்துல தனிய சரி நீ போட்டு வரும் தெரிஞ்சுதானே உங்க கல்யாணம் கட்டினான், இதுதான் செய்ய போறேன், நான் இதுதான் செய்ய வேணும் என்ற வரையறையோடு தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. சரி, நான் என்ன பிள்ளைகளை நான் வளர்க்கிறது என்று வளர்த்த எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள். பொருளாதார கஷ்டங்களின் மத்தியில் வன்னி மண் புதிது, வன்னி மண்ணில் இருந்த நோய்கள், அந்த நேரத்தில் இருந்த மலேரியா, டைபாய்டு போன்ற நோய்கள் புதிது, அங்கிருக்கும் நுளம்பு பாம்பு புதிது, எல்லாம் புதிது. ஆனாலும் பெண்கள் தனியாக நின்று சமாளித்தார்கள். இன்னும் சில குடும்பங்கள்ல பொருளாதார பிரச்சனைகள், அதுகளை கூட தனியாக நின்று சமாளித்த பெண்கள் எத்தனையோ உதாரணங்கள் இருக்கின்றார்கள். பெண்களால் முடியும். அந்த கதை வந்து அப்படி ஒரு பெண்ணை பற்றின கதை தான். ஆனபடிய பெண்களால் அது முடியும். அந்த பெண்களும் அன்பு என்ற ஒரு கதையில் எப்படி ஒரு நாய் ஒரு போராளியாக ஒரு போராட்டத்துக்கு உறுதுணையாக இருந்ததோ அப்படி மறைமுகமாக நிறைய பேர் உறுதுணையாக இருந்திருப்பார்கள். அப்படி நிறைய பெண்கள் இருக்கின்றார்கள். தனித்து நின்று இந்த சபையிலேயே எத்தனையோ உதாரணங்கள் இருக்கின்றார்கள். தனித்து நின்று தங்கள் பிள்ளைகளை வளர்த்து இந்த மண்ணுக்கான போராட்டத்துக்காக ஆதரவளித்த எத்தனையோ பெண்கள் இருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மாலை நேர பொழுத இங்கே வந்திருந்து எனக்காக கருணாண்ணாக்காக தந்து ஆதரவளிக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, சிறப்பாக திரு சோபா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு, பொழுதுபடம் முதல் விட சென்றவர், ஆனால் கொஞ்சம் பொழுது பட்டுட்டது. இதுக்கு மேலே கதைக்கிறேன். நான் ஒரு சிறந்த பேச்சாளர் அல்ல. இதுவே என்னுடைய மகள் ஆர்த்திகா குமரேஷ, சக எழுத்தாளர் மகள் ஆர்த்திகா குமரேஷ இங்கே கொண்டிருந்தேன்னா அரங்கம் அது தமிழில் கதைச்சிருப்பா. ஆனால் நான் ஒரு எழுத்தாளர், பேச்சாளர் அல்ல. இத்துடன் எனது பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.